முதலமைச்சர் தான் சொன்னார், நீ என்ன வேணா பேசு, நான் அதெல்லாம் பதில் சொல்லுவேன், நிறைய வேலை இருக்கு, I don't care அப்படின்னு சொன்னார். அதே தான் நானும் சொல்கிறேன், நீ என்ன வேணா பேசிட்டு போ. தியாகம்னா என்னன்னே தெரியாமல் போயிட்டு அந்த வார்த்தைக்கு அர்த்தங்கிறார் எடப்பாடி பழனிசாமி. யார் சொல்லலாம்? அண்ணன் சொல்லலாமா? எடப்பாடி அண்ணன் சொல்லலாமா? தியாகத்துக்கும் துரோகத்துக்கும் அண்ணன் பேர் போனவர் இல்லையா? திமுக கட்சிக்கு வரக்குள்ளே எல்லாம் வாயில வாய்க்கரிசி போட்டு தான் வர்றது. போடா பார்த்துருவோம், என்ன பண்ணிடுவ? வழக்கு தானே போடுவ, போடு. ஜெயிலில் போட போறா, போடு. வெளில வர்றோம். ஏன் இந்த இவ்வளோ bjp வளர்ந்த போதும், இவ்வளோ நடந்த பிறகு திமுக மட்டும் கட்டா மட்டும் ஏன் தெரியுமா பயப்படுறாங்க? பைக்லேருந்து ஒருத்தர் விழுந்துட்டாலும் சட்ட ஒழுங்கு சரியில்லை, மழை பெஞ்சிட்டாலும் சட்ட ஒழுங்கு சரியில்லை, உங்கள்கிட்ட குழாயில் தண்ணி வரலனாலும் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னா என்ன பண்ண முடியும்? எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க பொலிட்டிக்ஸ் ஈஸின்னு. No, politics is very tough. இப்போ udhayanidhi அண்ணன், அடுத்தது அண்ணன் ஐயா ஸ்டாலின் இருக்காரு, மூணு பேர் ஆச்சு. udhayanidhi அண்ணன் மனைவி கூட போய் வரலாம், அந்த அக்கா கூட போகலாம், நாலு பேர் ஆயிடுறாங்கல்ல, ஸ்ப்ரெட் பண்ணி போயிட்டு வந்துடலாம். அதுக்கு சொல்ல வர்றேன், மெட்ராஸுக்குள்ளே கல்யாணமா முதல்வர் போயிட்டு வந்துடலாம், கொஞ்சம் வெளியிலையா அண்ணன் udhayanidhi போயிட்டு வந்துடலாம், மெட்ராஸ்குள்ளே வேற ஒரு இடத்துல ஒரு ஒரே நேரத்தில் கல்யாணமா துர்கா அக்கா போயிட்டு வந்துடலாம், அண்ணி போயிட்டு வந்துடலாம், அவங்க இல்லாட்டி அவங்க udhayanidhi அண்ணன் வீட்டில் போய் அன்னைக்கு அவங்க போயிட்டு அந்த அக்கா போயிட்டு வந்துடலாம். ஸ்ப்ரெட் பண்ணுறது சொல்கிறேன். கலைஞர் குடும்பத்திலேருந்து போய் ஆகணுமா? அக்கா kanimozhi போகலாம், இல்லைன்னா வருத்தப்படுவாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க.
சார், இப்போ ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி கட்சியில வந்துட்டு சில மாற்றங்கள் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருந்த மாதிரி இப்போ சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அது எல்லாமே ஜாதி சார்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வச்சிட்டு இருக்காங்களே, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
நாலாவது நாலாவது மந்திரி பட்டியலின சமுதாயத்திலேருந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலேருந்து கொடுத்துருக்க கட்சி திமுகமா. பேசுவாங்கம்மா, என்ன வேணுமோ பேசுவாங்க. முதல்ல நான் மந்திரியை தெரியுமா இவங்க யாருன்னு? கோவி செழியன் ஐயா ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலேருந்து வந்தவர். அருந்ததியர் சமுதாயத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. மதிவாணன் சிறு என்ன துறை கொடுத்துருக்காங்கன்னா, மதிவேந்தன் ஐயாவுக்கு வந்து ஆதி திராவிட நலத்துறை பார்த்தேன். அரு அவங்களுக்கு தான் அதோட பெயின் தெரியும், அந்த துறை சார்ந்தவங்களுக்கு தான் அதோட வழி என்னன்னு தெரியும். அவங்க அதை அப்போ தான் துறையை டெவலப் பண்ணுவாங்க. எவ்வளோ சிரமத்தில் இருக்காங்க, எங்கெங்கே என்னென்ன செய்யணும், முதல்ல இவங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கணுங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் சில்வர் ஸ்பூன்லேருந்து வந்தீங்கன்னா தெரியாது.
ஓகே சார், இப்போ
அந்தந்த துறை அவங்கவுங்கள சார்ந்தது. சேகர் பாபு கையில் கொடுத்தாங்க. சேகர் பாபு பக்கா ஆன்மீகவாதி, ஆயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணியிருக்காரு சேகர் பாபு. பழனியில் முருகனுக்கு விழா எடுத்தார். சொல்லுங்க, கோயில் நிலம் முப்பத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் இடம் மீட்டிருக்கிறாங்க ஆக்கிரமிப்புல இருந்து.
சிதம்பரம் தீட்சிதர்கள் வச்சுட்டு அக்கிரமம் பண்ண கோயிலை மீட்டிருக்கிறாரு. அது அந்த துறை சார்ந்தவங்க தான் அந்த இன்வால்மெண்ட் இருக்கும், அந்த புரிதல் இருக்கும். கோயிலுக்கு என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும், எந்த விழா எடுக்கணும், யார் எவ்வளோ சிரமத்தில் இருக்கா. எத்தனையோ கோயில்கள் சிதிலமடைஞ்ச கோயில்கள் லிஸ்ட் எடுத்திருக்காருமா. சிவன் கோயில் எல்லாம் அப்படியே பாழடைஞ்சு போச்சு, அதை எல்லாம் ரெனோவேட் பண்ணு. உழவார பணின்னு ஒன்று இருக்குது. உழவார பணி கோயில் திருப்பணியிலம்மா, உழவாரம் தான் அது பேர், உழவார பணி. அதையெல்லாம் இப்போ முடுக்கப்பட்டிருக்கிறது. புதுசாக ஆள் எடுத்திருக்கிறாங்க, முந்நூறு பேர். அதில் இவ்வளோ மாற்றங்கள் செஞ்சுக்கிட்டு தான் போடுறாங்க.
ஓகே சார், கட்சி சார்ந்து நீங்க இவ்வளவு மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, எல்லாரும் பிளான் பண்றாங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னாலும் மக்கள்ல பலரும் முன்வைக்கிற கேள்வி வந்துட்டு என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்குன்னே தெரியலையே, இன்னும் இந்த பத்து வருஷங்களே ஏதாவது மாற்றம் நிகழ்ந்திருக்குன்னு பார்த்தா இல்லையே அப்படின்றதுதான் பெரிய கொஸ்டினா வந்துட்டு இருக்கு. சோ இந்த மாதிரி விமர்சனங்களுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
மாற்றம் வந்திருக்கிறது, எதிர்கட்சி ஏன் மாற்றம் வந்திருக்கு. பதினோரு தேர்தல் மக்கள் ஏமாத்திட்டாங்க, ஓட்டு போடல. விளவங்கோடு சட்டமன்றத்தை சேர்த்து சொல்கிறேன், ஏன் மாற்றம் தான், ஏன் மாற்றம் எதிர்கட்சி ஆளுங்கட்சிக்கு இல்லை. சும்மாம்மா ஏதாவது வாய் இருக்குன்னு ஏதாவது வந்தவனே பேசுறது. முதலமைச்சர் தான் சொன்னார், நீ என்ன வேணா பேசு, நான் அதெல்லாம் பதில் சொல்லுவேன், நிறைய வேலை இருக்குது, I don't care அப்படின்னு சொன்னார். அதே தான் நானும் சொல்கிறேன், நீ என்ன வேணா பேசிட்டு போ, உனக்கு வாய் இருக்கு, வந்தவனே பேசுகிற. தியாகம்னா என்னன்னே தெரியாமல் போயிட்டு அந்த வார்த்தைக்கு அர்த்தங்கிறார் எடப்பாடி பழனிசாமி. யார் சொல்லலாம்? அண்ணன் சொல்லலாமா? எடப்பாடி அண்ணன் சொல்லலாமா? தியாகத்துக்கும் துரோகத்துக்கும் அண்ணன் பேர் போனவர் இல்லையா? சொல்லலாமா அந்த வார்த்தையை? என்ன உங்களுக்கு கெட்டு போச்சு பேர்? இந்த அம்மா ஜெயிலுக்கு போச்சு. ஒரு இக்கட்டான நேரத்தில் அந்த கட்சியை காவந்து பண்ணுச்சுமா சசிகலா. துரதிருஷ்டமான டைம் அது. ஜெயலலிதாவோட மரணம், பன்னீர்செல்வம் தியா தர்ம யுத்தம், இந்த பிரச்சனையை அப்போ கூப்பிட்டு எடப்பாடி பார்த்துக்கிட்டு போணுச்சு. நீங்கள் இந்த அம்மா எங்கே வச்சிருக்கீங்க, எங்கே வச்சிருக்கீங்க, நீங்கள் யாருன்னு கேட்குறீங்க, தூக்கி எறிஞ்சிட்டீங்க.
இல்ல.
ஆனால் நாங்கள் அப்படியா? ஜெயிலுக்கு போயிட்டு வந்து செந்தில் பாலாஜி வேலைக்கிழமை வர்றாரு, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை பதவியேற்பு விழா. ஓ, இந்த பாஜக அந்த பாஜக இந்த பாஜக சங்கிகள்லாம் ஓடு, மந்திரியை கேச்சு, இப்போ என்ன செய்ய போகிற?
ஆனா செந்தில் பாலாஜி அவர்களும் முன்னாடி அந்த கட்சியில வேலை பார்த்துட்டு இருந்தவர் தானே சார்?
கேஸ் போடு போடு, கேஸ் நடத்துகிறோம். என்ன இப்போ இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் இங்கே யாரும் திமுகவில் பயந்தவங்களாம் இல்லைம்மா. திமுக கட்சிக்கு வரக்குள்ளே எல்லாம் வாயில் வாய்க்கரிசி போட்டு தான் வர்றது. ஓடா பார்த்துருவோம், என்ன பண்ணிடுவ? வழக்கு தானே போடுவ, போடு, ஜெயிலில் போட போகிறா போடு, வெளில வர்றோம், வெளில வந்து பண்ணுவோம், இதே தான் பண்ணுவோம், பேசுவோம். ஏன் இந்த இவ்வளோ bjp வளர்ந்த போதும், இவ்வளோ நடந்த பிறகு திமுக மட்டும் கட்டா மட்டும் ஏன் பயப்படுறாங்க? திமுக பேச்சுக்கு பதில் பேச முடியாது. அந்த மிரட்சி அறிஞர் அண்ணா கற்றுக் கொடுத்தது, தந்தை பெரியார் கற்றுக் கொடுத்தது, கலைஞர் கருணாநிதி கற்றுக் கொடுத்தது, ஸ்டாலின் கற்றுக் கொடுத்தது. அவங்க பேசுவோம், நாங்கள் பேசுவோம், எங்களுக்கு இங்கே பிரச்சனைனா பேசுவோம், உறக்க பேசுவோம், மேடை போட்டு பேசுவோம், கத்தி பேசுவோம், பயப்பட மாட்டோம்.
பயங்கிறது இல்லை. அதனால இவங்க எல்லாருக்கும் பயம். அல்லு விடுறது, விழுந்து ஓடுறது, ஒளியிறது, எதுக்காவது பயந்துருக்கோமா? எந்த கேஸுக்கு எதுக்காவது என்ன பண்ணு பார்த்துக்கலாம், என்ன ஆகிட போகுது? திமுக கூட ஒரு அடையாளம் உண்டு. நாங்கள் மிஸ்ஸாவே பார்த்த கட்சிமா, அடிச்சு ஒட்டச்சு ஓட விட்ட கட்சியே நாங்கள் பார்த்தாரு. என்ன வேணா பண்ணிட்டு போ. கலைஞர் ஐயா நைட்டோட நைட்டாக போய் தூக்கலையா? என்னென்ன சேட்டை பண்ணாங்க இவங்க? என்ன அப்படியே புனிதர்களா சொல்லுங்க? இன்னை வரைக்கும் சொல்கிறேன், இது ரெக்கார்டு இருக்குது, விக்கிமீடியா இருக்குது, கூகுள் இருக்குது. ஒரே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத ஒரு மு க ஸ்டாலின் இந்தியாவிலே எடுத்து சொல்லுங்க, பார்த்துருவோம், டேட்டா பார்த்துருவோம். இந்தியாவிலேயேம்மா இது வரைக்கும் ஆண்ட கட்சி, ஆள போகும் நினைக்கும் கட்சி, எதோ ஒன்றோ வச்சுக்கங்க. நீ கூகுளில் இருக்குன்னு சொல்ல வர, நான் சொல்லலை, கூகுளில் இருக்குமா. ஒரே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு அவர் மேலே இல்லை. மேயராக இருந்திருக்காரு, பொதுப்பணித்துறை மந்திரியாக இருந்திருக்காரு. பொதுப்பணித்துறை மந்திரியாக இருந்தப்போ எடப்பாடி பழனிசாமி பண்ண ஊழல்ல இப்போ டெண்டர் முறைகேடு வழக்கில் மாட்டிக்கிட்டு நிற்கிறாரு. ஒரே கம்பெனிக்கு டெண்டர் ஒதுக்குனார், அவர் சம்பந்திக்கு அவர் சம்பந்திக்கு அதெல்லாம் மாட்டிக்கிட்டு நிற்கிறாரு. ஒரே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது மு க ஸ்டாலின் ஐயா மேலே. அப்போ அவர் மகன் மேலே வந்துருமா? வராதில்ல. எங்கள் ஐயா கலைஞர் மேலே சொன்னாங்க, ஒரு வழக்கு கோர்ட்டில் போய் நிற்கலை.
ஓகே சார், இப்போ
அதை சொல்லக்கூட முடியல இவர் மேலே, யார் மேலே? மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஐயா மேலே. கலைஞர் மேலே சொன்னாங்க, ஆனால் நீதிமன்றத்தில் எதுவும் ஆவணம் ஆகலை. ஆனால் ஜெயலலிதா தண்டனை பெற்றாங்க, சரிங்களா? ஸ்டாலின் ஐயா மேலே அந்த குற்றச்சாட்டு கூட கிடையாதுல்ல. அப்போ அவர் மகன் மேலே வந்துட போதா? அதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா. அவருக்கு என்ன தெரிஞ்சிட போகுது, அதாயிட போகுது, இதாயிட போகுதுன்னு கட்சியை வழிநடத்தி கொண்டு போகிறதுக்கான அனைத்து கெப்பாசிட்டியும் திரு udhayanidhi அவர்கள் கற்றுக்கொண்டார். தனக்கு அந்த லேர்ன் பண்ணுற ப்ராசஸ் என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும் கற்றுக்கிறார். தன்னை துரிதப்படுத்துகிறார், வேகப்படுத்துகிறார். ஒத்த ஒத்த செங்கல்ல தூக்கி காமிச்சாருமா இந்த இருக்கு எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல்னு. அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஸ்ட்ராட்டஜி தெரியுமா? அதெல்லாம் சொன்ன அப்படியே அதுதான் கால்குலேஷன், வியூகம். எதிர்கட்சி என்ன பண்ணுறதே தெரியல. நாங்கள் எட எடப்பாடி பழனிசாமி பேசுகிறதே இல்லை. காரணம், அவர் விக்கிரவாண்டி தேர்தலில் அவர் கண்டஸ்ட் பண்ணலை. அப்போ அவர் தனக்கு முடிவு பண்ணிட்டார், தான் பிரதான எதிர்கட்சி இல்லைன்னு. பேருக்காவது நிற்கணும் இல்லைம்மா, பேருக்காவது நிற்கணும்.
கண்டிப்பா
அப்போ அந்த வாக்காளர்கள்லாம் எங்கே போவாங்க? திமுக வாக்களிக்கணும்னு ஒதுங்கி விட்டாரா எடப்பாடி? இல்லை என்னன்னு கேட்குறாரு. அந்த வாக்காளர்கள் யாருக்கோ வாக்களிக்கணும், இல்லை பாமகவுக்கு வாக்களிக்கணும்னு விட்டு கொடுத்துருப்பாரு, bjp யோட சேர்ந்துக்கிட்டு. அப்படிதான் சொல்லணும். வேற எப்படி சொல்றது உங்களை? ஏடிஎம்கே ஓட்டர்ஸ்ன்னு இருக்காங்களாம்மா, அவங்க எங்கே போவாங்க? நாங்களும் அனைத்து தேர்தலையும் கண்டஸ்ட் பண்ணுவோம். அது தோல்வி வெற்றியெல்லாம் கிடையாது, கண்டஸ்டடு தான். மு க ஸ்டாலின் ஐயா பதவியேற்று பதினோரு தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றுக்கிறோம். ஒரு தேர்தலில் கூட தோக்கலை. உள்ளாட்சி தேர்தல், நகரமன்ற தேர்தல், எடப்பாடி இடைத்தேர்தல், நடந்த பாராளுமன்ற தேர்தல், எதுலேயுமே தோக்கலை. சட்டமன்றம் எதுலேயுமே தோக்கலை. பதினோரு தேர்தல் நாங்கள் ஜடிச்சு ஜெயிச்சோம். வரிசையாக நீங்கள் தோத்துருக்கீங்க. அப்போ ஒரு பக்கம் கிராஃப் எங்களுக்கு ஏறி இருக்கு, ஒரு பக்கம் கிராஃப் உங்களுக்கு டவுன் ஆகிருக்கு, அவ்வளவுதான், நியூட்ரல் கிடையாது.
குறைஞ்சிருக்கு.
அதனால் அவர் அதை இதையும் பேசிக்கிட்டு எங்கேயாவது நடக்கிறத பிடிச்சி இப்போ வந்து என்னென்ன ஒரு நாட்டில் நடக்குதோ, பைக்லேருந்து ஒருத்தர் விழுந்துட்டாலும் சட்ட ஒழுங்கு சரியில்லை, மழை பெஞ்சிட்டாலும் சட்ட ஒழுங்கு சரியில்லை. உங்கள்கிட்ட குழாயில் தண்ணி வரலனாலும் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னா என்ன பண்ண முடியும்? குழாயில் இல்லைன்னா போர்க்காரனை பார்த்து நல்லா ஆழமாக கிணறு வெட்டி தண்ணி போடணும். எல்லாத்துக்கும் கவர்மெண்ட்டை குறை சொன்னால் எப்படி? எதிர்கட்சிங்கிறது அது அல்லம்மா. ஆளுங்கட்சி கொண்டு வர நல்ல திட்டங்களை நீங்கள் வரவேற்கணும், அதில் உள்ள குறைகளை சுட்டி காட்டணும், அதை இன்னும் எப்படி பெட்டர்மெண்ட்டாக பண்ணணும்னு நீங்கள் சொல்லணும்.
அப்ப எதிர்கட்சிக்காரங்க வந்துட்டு நீங்க பண்ற நல்லது எதுவுமே சொல்லாம குறைகளை மட்டும்தான் சுட்டி காமிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்களா?
நல்லதை பற்றி பேசுறதே இல்லையே, அவங்களே தான் தனியாக சேனலே வச்சுருக்காங்கம்மா, பேசுறதே கிடையாது. ஓட்டு இதில் என்ன மைனஸ் ஆகிட்டுது, வாரிசு அரசியல் ஆகிட்டு, அது ஆகிட்டு, இதாகிட்டு. நல்ல வேளை ரொம்ப ஜென்டலாக பேசுகிறீங்க நீங்களும். வாரிசு அரசியல்னு கேட்டு மறுபடியும் நீ டைம் வேஸ்ட் பண்ணுவீங்கன்னு நினச்சோம், அது முடிஞ்சு போச்சு. ஆமாம், வாரிசு அரசியல் தான், அதான் சரி.
ஆனா அவரே வந்துட்டு ஒரு வருடங்களுக்கு முன்னாடி என் குடும்பத்துல இருந்து யாருமே அரசியலுக்கு வரமாட்டேன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரே சார்.
ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அந்த வார்த்தை மாறிட்டு, அந்த கட்சி சில்லு சில்லாக உடைஞ்சது இல்லை, அது அதில் வந்து எல்லாருமே நாங்கள் பாடத்தை பூந்துக்கிட்டோம். இப்போ ஒருவேளை ஜெயலலிதா கட்சி மர மரணத்துக்கு பிறகு மரணம் ஆகலைன்னா கூட இப்போ உங்களுக்கு சலசலப்பு உருவாயிருக்கும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாசம் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் மரணத்துக்கு பிறகு அந்த கட்சி சில்லா போணுச்சு பாருங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆடி பாடி வளர்த்த கழகம் அப்படி சில்லு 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 சில்லா போணுச்சு, இன்னைக்கு வரைக்கும் சேர்க்க முடியல. அந்த பிரச்சனை திமுகவுக்கு வேண்டாம், தயவு செய்து வேண்டாம். ஏன்னா அந்த கட்சியை நம்பி இருக்க தொண்டர்களோட நிலைமை என்னம்மா, திமுகங்கிற சினாரியோ தவிர வேறு எதுவும் தெரியாது. எங்களுக்குங்கிற ஒரு சித்தாந்தம் இருக்குது, அதுக்குள்ளே தான் நாங்கள் பயணிக்க முடியும்.
அப்போ இந்த ஒரு முடிவு வந்துட்டு முழுக்க முழுக்க கட்சியில இருக்கவங்களுக்காக மட்டுமே எடுக்கப்பட்டதுன்னு சொல்றீங்களா சார்?
தமிழ்நாட்டு மக்கள் நலன் இருக்கு. ஜெயலலிதா செத்து போனதுக்கு பிறகு எடப்பாடி கைக்கு வந்து அந்த அம்மாவை தூக்கி கொண்ட உள்ளே போட்டு, அதுக்கு பிறகு தர்ம யுத்தம் நடந்த பிரச்சனை, அந்த அம்மா இந்த மோடியா தமிழ்நாட்டோட லேடியான்னு கேட்டாங்க. அந்த கட்சியோட கூட்டணி வச்சு மாநில அரசின் நலனை பூரா விட்டு கொடுத்துட்டாருமா பழனிசாமி. உதய மின் திட்டத்தை உள்ளே கொண்டு வந்தாரு. நீட்டு வரவே விடல ஜெயலலிதா உயிரோடு இருந்த வரையும் கையெழுத்து போட்டு நீட்டை வாங்கிக்கிட்டாரு. உதய மின் திட்டம் வந்த பிறகு தான் கரண்ட் பில் ஏறுது. ஆனால் எப்படி நீ சொல்றீங்க இந்த கவர்மெண்ட் ஏத்துறாங்கன்னு? மாநில அரசு ஏத்துதுமா. அதை நீனும் சேர்ந்துட்டா வருஷத்துக்கு ஒரு ரூபாயை ஏற்றி ஆகணும். ஏற்றலைன்னா அவன் கொடுக்குற சப்சிடி உனக்கு வராது. கவர்மெண்ட் கரண்ட் பூரா இதுக்கு சென்ட்ரலுக்கு போயிட்டு பழனிசாமி தான், வேற யாரு கொண்டாந்து இறக்கி விட்டது அவர் தான். இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க, தப்பாக இருந்தால் என் மேலே வழக்கு போடட்டும்.
ஓகே சார், இப்போ அவர் பண்ணாரு, அவரு தான் ஏத்துனாரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ வந்துட்டு நீங்க ஆட்சியை பிடிச்ச அதுக்கப்புறமேட்டு இதை குறைக்கிறதுக்கான வழிகளை ஏதாவது பண்ணிருக்கலாமே சார். திரும்பவும் அதையே ஃபாலோ பண்றதுக்கான ரீசன் என்ன சார்?
அதுதான்மா, நீங்கள் வருஷம் வருஷம் ஏற்றி ஆக வேண்டும்னு அந்த அந்த உதய மின் திட்டத்தில் இருக்குமா? கையெழுத்து போட்டு கொடுத்தாருல, அது இருக்கு. ஆண்டுக்கு ஒரு முறை நீங்கள் ஏற்றி ஆகணும். ஏற்றலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாவது இன்னொன்று தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டில் பெரிய ஃபால்ஸ் கிடையாது, நீர்வீழ்ச்சிகள் இருந்தால் தான் மின்சார ப்ரொடக்ஷன் பண்ண முடியும்.
கிடையாது.
இந்த உலகத்திலே சேமித்து வைக்க முடியாத ஒரே ஒரு விஷயம் என்ன? கரண்ட்டு தான்.
எவ்வளோ பெரிய அம்பானி அதானியாக இருந்தாலும் சரி, கரண்ட் ஒரு பத்து கிலோ சேமிச்சு வையேன் ஒரு லாக்கரில் முடியாது. அது கெப்பாசிட்டருங்கிறது ஒரு லெவல் தான் இருக்கும், அதில் அதுதான் சேமிக்க முடியும். உதாரணத்துக்கு பேட்ரி, பேட்ரி சேமிக்கிறது இல்லை, அது எவ்வளோ சேமிச்சிடும்? ரெண்டு டியூப்லைட் ஏரியா விடுமா, ஒரு ஃபேன் ஓட விடுமா, யூபிஎஸ், அவ்வளோதான் முடியும். அதால் eps இல்லைம்மா, யூபிஎஸ் கொஞ்சம் தான் சேமிக்க முடியும். அவ்வளோதான் அதோட விஷயம். அன்னன்னைக்கு ப்ரொடக்ஷன் அன்னன்னைக்கு அது டைலூட் ஆகும். நம்ம வந்து மிக மின் மாநிலத்தில் இருக்கும் தமிழ்நாடு, மின்சார பற்றாக்குறைலாம் இல்லை. இப்போ நமக்கு வந்து மின்சார தட்டுப்பாட்டுக்கான வேலைகள் இல்லை. சிட்டி பூராவே அண்டர் கிரவுண்ட் மின்சாரம் அடிச்சாச்சு. உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய மழை, ஓவர் மழை பெஞ்சால் கரண்ட் ஆஃப் பண்ணுவாங்க. ஏன்னா ஃபயர் இன்சிடென்ட் எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு. அதை புரி அப்போ நீங்கள் கரண்ட் இல்லை பாருங்கள், விடிய அதிமுக பாருங்கன்னு எதிர்கட்சி பேசுகிறா நம்ம என்ன பண்ண முடியும்? நாட்டு மக்களோட நலன் தான் முக்கியம். இவர் விளக்கத்துக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது நம் கடமையே இல்லை. மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பதில். பதினோரு தேர்தலில் மக்கள் சொல்லிட்டாங்க பழனிசாமி யார் என்று. ஒரே வாஸ்டாக இருந்த ஒரு கட்சியை முடக்கி கொண்டு போய் அப்படியே கொங்கு கவுண்டர் ஜாதிக்கு காரண கட்சின்னு மாற்றி வச்சிருக்காரு. அதுலேருந்து அவர் வெளியில் வர்றதெல்லாம் ரொம்ப சிரமம். அது நமக்கு அவசியமும் இல்லை. அது அவரோட கட்சி. அண்ணன் எடப்பாடியார் அவர் என்ன வேணுமோ பண்ணிட்டார், அவரோட கட்சி அது. அவர்கள் தொண்டர்கள் தான் முடிவு எடுக்கணும் யாரோட இருக்கணுங்கிறது. இன்னைக்கு ஓபிஎஸ் பக்கம் கொஞ்சம் பேர், சசிகலா பக்கம் கொஞ்சம் பேர், தினகரன் அவர் bjp யோடய போயிட்டார், அவர் ஒரு பக்கம் பிரிச்சுட்டு போனார். அப்படி திமுகவில் அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. அதனால் இதுதான் நல்லது. ஒரு குடும்பத்தை நம்ம கட்டமைக்கணும்னா அடுத்தடுத்து நம்ம விட்டு பிள்ளைகள், இப்போ நம்ம விட்டு அடுத்த மூத்த பிள்ளை வருதுன்னா அடுத்த இளைய பிள்ளை வரட்டும், வந்தால் தானே அது சரியாக இருக்கும். இல்லைன்னா ஃபெயிலியர் ஆகிடுமா? என் கட்சியெல்லாம் கட்டுக்கோப்பாருங்க. ரொம்ப எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க பொலிட்டிக்ஸ் ஈஸின்னு. No, politics is very tough. நாலா பக்கமும் உங்களுக்கு கண்ணு வேணும், நாலா பக்கமும் அறிவு வேணும், சுழன்று அடிக்கிற அறிவு வேணும். அப்போ தான் பொலிட்டிக்ஸ் பண்ண முடியும். அது ஐயா கலைஞர்கிட்டேருந்து, ஐயா ஸ்டாலின் ஐயாட்டேருந்து, ஐயா udhayanidhiட்டேருந்து கண்டிப்பாக அந்த ஜெனட்டிக்கில் இருக்குது அவங்கள்ட்ட அந்த ஆளுமை திறன். அந்த ஆளுமையை தான் நாங்கள் நேசிக்கிறோம். யார் ஆளுங்கிறது நாங்கள் இல்லை. ஆளுமை இருக்குது, udhayanidhi அண்ணாட்ட ஆளுமை இருக்குது. அதனால நாங்கள் அவரை சின்னவர்னு ஒத்துக்கிறோம், ஏற்றுக்கிறோம்.
ஓகே சார், பல விமர்சனங்களுக்கு வந்துட்டு சரியான பதில் சொல்லியிருக்கீங்க. இப்போ கட்சியில ச ஏற்பட்டிருக்க சில மாற்றத்தால இன்னும் வந்துட்டு நல்ல நல்ல மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பல நேர்காணல்கள் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம FT politics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.